ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Ashwini vlog channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து அடுத்தடுத்து வர லாங் வீடியோவில் நான் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்ட்டு. ஸோ இந்த வீடியோவும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. இந்த வீடியோவில் வந்து மெயினாக என்ன சொல்ல போகிறேன்னா, ஆடி அமாவாசை, ஆடிப்பெருக்கு, ஆடி வெள்ளி இந்த மூணுமே கண்டினியூஸாக வருது. Friday, Saturday, Sunday. Saturday வந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆகி சண்டே ஈவினிங் வரைக்குமே அமாவாசை இருக்குது. நம்ம வருஷம் ஃபுல்லாக பண்ணுறதை விட இந்த ஆடி மாதத்தில் பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா இது இறை வழிபாட்டுக்கு மட்டுமே தான் இந்த மந்த் இருக்குது. அதனால தான் நம்ம ஆடி மாதத்தில் வீடு மாற மாட்டோம், புது வீடு பால் காய்ச்ச மாட்டோம், இந்த மாதிரி எந்த நல்ல விஷயமும் பண்ண மாட்டோம். ஏன்னா இந்த முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம். எனக்கு வந்து மனசுக்கு பட்டு நல்ல விஷயங்களை மட்டும்தான் நான் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம வீடியோஸ் பார்க்கும்போதே தெரியும், முக்கியமான விஷயம் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதுலேயும் இந்த விஷயம் என்னென்னா, நம்ம குலதெய்வ வழிபாடு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா என்னோடய குழந்தைய நான் தான் காப்பாற்றணுன்ட்டு நம்ம குலதெய்வம் தான் ஓடி வருவாங்களாம். ஸோ இந்த ஆடி வெள்ளி அன்னைக்கு, ஆடி மாதத்தில் வர ஏதாவது ஒரு வெள்ளி, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்கும். ஆடி வெள்ளியில் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்கள் வழிபாடும் ரொம்ப முக்கியம். நம்ம முன்னோர் தான் நம்ம குலதெய்வமே. குலதெய்வ வழிபாடு நம்ம பண்ணணும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, சுவாமி கும்பிட்றது அதெல்லாம் பண்ணணும். நம்ம முன்னேற்றத்தில் தடை, பொருளாதார தடைகள் இதெல்லாம் பித்ரு சாபம் நீங்கிறதுக்கு அந்த டேவை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. கோயிலில் இருக்கிற பண்டிதர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, வேதமெல்லாம் படிப்பாங்கள்ல பண்டிதர்கள், அவங்களுக்கு வந்து பச்சரிசி, மண்டை வெல்லம், வெத்தலை பாக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாதவங்க, வயசு முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்களுக்கு நம்ம வீட்டில் செஞ்ச சாப்பாடை கூட எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு ஒரு நேரம் சாதம் கொடுக்கலாம். அன்னதானம் யாராவது ஒருத்தருக்காவது நம்ம பண்ணலாம். இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நான் ரீசண்டாக ஒரு விஷயம், ஒரு வீடியோ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதில் எனக்கு சொன்ன மந்திரம் வந்து என்னென்னா, ஓம் எங்கள் குலதெய்வமே சக்தி தெய்வமே கோடான கோடி நமஸ்காரம். அவங்க நம்ம குலதெய்வத்தை வந்து மெயினாக கும்பிடணும். அவங்க தான் நம்மளோட வழிகாட்டி, நம்ம வம்சாவளியாக வந்தவங்க. அவங்களோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு வேணும். ஸோ இந்த மந்திரத்தை எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கும்பிடலாம். இதுதான் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வேண்டிய விஷயம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலில் இந்த மாதிரி இனி ரெகுலராக நிறையா அப்டேட்ஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.